ஸ்டார்ட்.
அனைவருக்கும் வணக்கம். பசு வந்து இப்போ தான் வந்திருக்கு. இதுவும் வந்து கொஞ்சம் இந்த இறக்க வண்டியில் வந்த பதட்டத்துலேயே வந்து இருக்குது. மடிக்கூச்செல்லாம் இல்லை பாருங்கள். மடிக்கூச்சம், உடம்பு கூச்சம், வெள்ளை பசு மாதிரி மயில பசு மாதிரி மடிக்கூச்சம், உதைக்கிறது பாய்கிறது அதெல்லாம் எதுவும் இல்லை. வண்டியில் வந்த பதட்டம் மட்டும் தான் இருக்குது. முட்டுறது எதுவுமே அந்த மாதிரி எதுவும் இல்லை. இதுவும் தலையீத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுழி வந்து முதுகு சுழி. ஏய் நில்லு நில்லுப்பா, நில்லு நில்லு நில்லு. முதுகு சுழி, நெத்தி சுழி, குண்டா சுழி எல்லாமே வந்து ஸ்தானத்தில் கரெக்டாக இருக்குது. அதனால் வேறு எந்த வித வந்து குறைபாடும் இல்லை. மாடு வந்து இப்போ வந்த பதட்டத்தில் இருக்கிறதுனால இப்படி ஓடிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி தான் வந்துச்சு மாடு. இன்றைக்கி வந்ததுனால நம்மளுக்கு டயம் இல்லை. இது கூட கூட பேசி இந்த மாதிரி இப்போ பழக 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 தான் அதே வந்து நம்மகிட்ட இருக்கும். அது மாதிரி இந்த பசு வந்து தலையீத்து 5 மாத செனை வந்து 2 பல்லு தான் போட்டிருக்கு. நெத்தியில் வள்ளி சுட்டியோட நெத்தி சுட்டியோட இருக்குது. ஏய் போகக்கூடாது போகக்கூடாது, இல்லை 2 நிமிஷம் இல்லை, 2 நிமிஷம் இல்லை. சரி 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 சரி. கொஞ்சம் புது இடம்னால பதட்டத்தில் அந்த மாதிரி இருக்குது. இது பசு தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வேறு வந்து பாய்கிறது, உதைக்கிறது, முட்டுறது இந்த மாதிரி எதுவுமே இல்லை. எப்பயுமே வந்து இடத்துக்கு வந்து பக்குவப்படுத்தி அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுப்போம். உங்களுக்கு டயம் இல்லாததுனால வந்த பதட்டத்தில் இருக்கிறப்ப இந்த மாதிரி இருக்குது. ஒரு 2 நாளில் சரியாயிரும். இந்த மாடு கட்டி போட்டிருக்கறனால அந்த இடத்துக்கு போகிற வாடா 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 அப்படியே வீடியோ எடுத்தே வாங்க. வா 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 வா. இங்கே போடணுமா உனக்கு? போ போ போவோம் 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 போவோம். வா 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 வா. நின்னுக்கிறியா? இப்போ தான் தீவனம் டேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 2 பசு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நாளைக்கு சேலத்துலேருந்து 2 நண்பர்கள் வர்றோம்னாங்க நேரில் பார்த்து எடுக்கிறதுக்கு. ஃபோனில் தேவைப்படுறவங்களும் கூப்பிடுங்க. தேவைப்படுறவங்களுக்கு நம்ம டிரான்ஸ்போர்ட் வசதியை வந்து நேரில் பேசி அனுப்பிச்சி வைக்கலாம். நன்றி. வீட்டு வளர்ப்பில் அது ஏறிடுச்சு. இது உங்களுக்கு ஒரு மேய்ச்சல் இதுலேயே வந்து ஒரு அழகு லட்சணமாக வந்து பசு வந்திருக்கு. தலையிட்டு இது 5 மாத செனை.
கொஞ்சம் பதட்டம், மேனி கூச்சம் இருக்குது. நம்ம பழகணும். அது மாதிரி பாய்ச்சல் முட்டல் அந்த மாதிரி எதுவும் இல்லை. நம்ம வந்து பழகணும். பழகுனா தான் வந்து அதுகளுக்கு தெரியும், நம்ம சரி இவங்க நல்லா கவனிப்பாங்க அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா மொதல் அந்த மாதிரி இருந்துச்சு. பெரிய பாய்ச்சல் முட்டல்லாம் இல்லை. இந்த மேனி கூச்சம் வந்து இருக்குது. இந்த இடம் வந்து புது இடம்னால அது கொஞ்சம் வந்து அப்படியே பதட்டமாக இருக்குது. இப்போ வந்து ஒரு 20 நிமிஷம் தான் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 அடி உயரம் தான் இருக்குது. 2.75 அடி உயரம், நடைப்பழக்கம்லாம் இருக்குது. என்ன அப்படின்னா தலையீத்துக்குரிய குணம் இருக்குது. இந்த தலையீத்து இது வந்து பார்த்திங்கன்னா பாலுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணுறது கொஞ்சம் சிரமந்தான். பாலுக்கு சிரமம்னா என்ன அப்படின்னா பால் கம்மியாக தான் இருக்கும். இன்னொன்று வந்து மேனி கூச்சம் இருக்குது. இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காங்கேயத்தில் ஒரு காவாசி தான் இருக்கும். 5 மாதம் சினையில் இருக்குது. ஒரு வீட்டுக்கு அழகு லட்சணமாக இந்த மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். ஒரு செல்லப்பிராணியாக வச்சுக்கலாம். பாய்ச்சல் முட்டல் உதையல் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. பேடி கூச்சம் இருக்குது, அது மட்டும்தான் இருக்குது. நம்ம இந்த மாதிரி பேசணும், அதுக்கிட்ட பேசி பழகி தண்ணி வைக்கிறது, அதுகளுக்கு பிடிச்ச இறை கொடுக்குறது எல்லாமே பண்ணோம்னா அது நம்மகிட்ட பழகிடுவாங்க. இந்த ஏடா பழகிடுவியா? சரி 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 இந்த மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு 2 நாள் நம்மகிட்ட இருந்துச்சுனோம்னா நம்ம மடி எல்லாமே தடவி காட்டலாம், தடவி இது பண்ணலாம். நான் இப்போதைக்கு நம்ம 5 மாதம் செனை நல்ல திமிழ் அமைப்போட நந்தி போன்ற ஒரு அமைப்பு மாடி பார்த்திங்கன்னா இந்த உடலில் பின்னாடி கூச்சம் வந்து இருக்குது. அதுதான் அதுக்கு ஆடுது. இது வந்து கன்று ஈனி மடி இல்லை பாலை வந்து கன்று சுகஞ்சு அடுத்த ஈத்துக்கு வந்து பசு காலை சேர்ந்து அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஒரு நல்ல ஒரு வளர்ப்பு பசுவாக வந்துடும். கெட்ட குணமாக நம்மகிட்ட இப்போதைக்கு எதுவும் இல்லை. நாட்டு மாடுக்கே உரிய ஒரு இயல்பான குணத்தோடு இருக்குது. குட்டை மாடு அழகு லட்சணமாக வளர்க்கணும். வீட்டுப்பால் தேவையில்லைனாலும் ஒரு அழகு லட்சணமாக வச்சு நம்ம வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க அதை வாங்கிக்கலாம். மயிலை நிறம் மாடு வந்து மயிலை நிறத்தில் இருக்குது. இப்போ பால் வெள்ளை இல்லை, மயிலை நிறம். ஒரு மச்சம் இருக்குது பாருங்க, மச்சம் ஒன்று இருக்குது. சுழி வந்து நல்லா முதுகு சுழி கரெக்டான இடத்துல இருக்குது. நெத்தி சுழி, குண்டா சுழி எல்லாம் கரெக்டான ஸ்தானத்தில் அமைஞ்சிருக்கு. அது மாடு வந்து குட்டை மாடு அழகு லட்சணமாக வீட்டுக்கு நிப்பாட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பசுவை வாங்கிக்கலாம். ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துக்கு வந்து நம்ம பாலுக்கு வந்து இதை யூஸ் பண்ணலாம். மாடோட விலை வந்து அதிகமாக வரும். இந்த மாதிரி வர நாட்டு மாடுகள்லாம் இவ்வளோ அழகு லட்சணமாக வரத்து வந்து ரொம்ப கம்மி. பின்னாடி கொஞ்சம் மேனி குச்சி இருக்குது, அது ஒரு 2 நாளில் சரி பண்ணிடுவேன் நானாக இருந்தால். அது ஒன்றை தவிர இதில் வேறு எந்த விதமான குறையுமே இல்லை. மாட்டில் நோய் குறைபாடு, குண குறைபாடு அது மாதிரி இல்லை. அவளுக்குரிய குணம் இதுதான். ஆண்டவன் கொடுத்த குணத்தில் அவள் வந்து இருக்கா. நம்ம தான் வந்து அவளை மாற்றணும். ஏண்டா இதே பாருங்க, நம்ம அடைக்கிடலாம். இதெல்லாம் சாதாரண.